மகதீசாய நமக. பிரபஞ்ச நாயகன் சிவபரம்பொருள் பாதம் தொட்டு வணங்கி, சபை ஆசான் அகத்திய பெருமான் திருப்பாதம் தொட்டு வணங்கி, கலியுகம் அறியும் வாலை சித்தரையா திருவடிகள் தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா திருவடிகள் தொட்டு வணங்கி, 33 கோடி தேவர்கள் திருப்பாதம் தொட்டு வணங்கி, அன்னையர்களின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, ஐயா இப்போ ஒரு 10 நாளாக இந்த பெருவிரல்லேருந்து என்னமோ ஒரு நேர மேல் நோக்கி பாஞ்சி இந்த புருவ மத்தியில் வந்து தங்கி நிற்கிற மாதிரி ஒரு அதிர்வு தெரியுது எனக்குள்ள. அந்த மாற்றம் என்ன நிகழ்துங்கிறத உங்கள்கிட்ட அகத்தியர் ஐயா பாதம் தொட்டு வணங்கி அதை தெரிஞ்சிக்க விரும்புகிறேன்.
அறிந்த வினா, வினாவிற்குள் இருக்கும் விடையை அறிந்த வினா, விடையறிந்த வினாவிற்கு அகத்தியன் உரையிலிருந்து பதில் தெரிய வேண்டும். உள்ளுக்குள்ளிருந்து எழுவது என்னவென்று உமக்கு புரியவில்லையா? புரியாத நிலை போல், புரியாதவன் போல் அமர்ந்து அகத்தியனை உற்று நோக்கி, சிவமகா வாலைச்சித்தனை உற்று நோக்கி, சிவத்தை உற்று நோக்கி அவர்கள் திருவாயிலிருந்து ஆசி பெற வேண்டும் என்று உமக்கு அவா. <laughs> உள்ளுக்குள் அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலைச்சித்தன். உமது சரீரத்தின் அடி ஆழ்நிலை மனதில் அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலைச்சித்தன். உமை எத்தகைய ஆற்றல் கொண்டவன் வழிநடத்துகிறான் உமை. அவ்வாறு வழிநடத்தியவனும் பிரபஞ்சமதில் கலந்து பிரபஞ்சமகா சபையில் வந்து தவம் ஏற்றி சிவமகா வாலைச்சித்தனுக்குள் பிரபஞ்ச ஆற்றலுக்குள் சூட்சமமாய் புகுந்திருந்த அந்நிலையை உணர்ந்த பொழுதே சிவமகா வாலைச்சித்தன் உள்வந்து அமர்ந்து விட்டான் உமக்குள். அவ்வாறு யாம் உரைத்தவாறு இதுகாரும் அகத்தியன் உரைத்து கொண்டிருந்தவாறு ஒருவன் தன்னை உணர்கின்ற பொழுது, உணர்வு என்பது ஒரு சிறு வார்த்தை, ஆனால் அவ்வுணர்வு என்கின்ற வார்த்தைக்குள் இருக்கும் அர்த்தம், பிரபஞ்சம் எத்தகைய அளவு பெரியதோ அத்தகைய அளவு உணர்வு என்ற வார்த்தைக்குள் இருக்கும் அர்த்தம். தன்னை தான் உணர்ந்து, பிறரை உணர்ந்து, இவ்யுகத்தை உணர்ந்து, மற்ற மானிடர்களின் செயல்களை உணர்ந்து, தன் எண்ணங்களின் மூலமாக தான் ஆற்றும் செயல்களை உணர்ந்து, எதுவெல்லாம் சரி எதுவெல்லாம் சரியில்லை என்று பிரித்தாண்டு பக்குவப்பட்டு பஞ்ச இந்திரியங்களை கட்டுக்குள் கொண்டு வந்து காம குரோத லோப மதமாச்சரியங்களை படிப்படியாக நீர்த்து போக வைத்து அதனால் ஏற்படுகின்ற முன்னேற்ற நிலை முன் ஏற்ற நிலை, தவம் ஏற்றி முன்னேற்றுகின்ற நிலை, பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர்ந்து தவம் ஏற்றுகின்ற பொழுது உணர்கின்ற உணர்வு, உள்ளுக்குள்ளிருந்து தவ குண்டலினி என்னும் மேல் எழுகின்ற அற்புதமான அத்தகைய வெப்ப காற்று ஒவ்வொரு ஆதார நிலைகளாக சென்று அது சுழுமுனையில் குடியிருக்கின்ற அற்புதமான நிலைதனை யாம் கூறிய இத்துணை நிலைகளையும் கடைப்பிடித்தால் எழும் என்ற நிலைதனை உணர்ந்து கொண்டு அந்நிலையை கடைப்பிடித்து குருவினை சரணடைந்து குருமகா சபையை சரணடைந்து அச்சபையின் மூலமாக பெருமகா கிளைச்சபை ஒன்றை கண்டு அச்சபையின் மூலமாக அன்னதான கைங்கரிய நிலைதனை நீர் ஏற்றிய அக்கணம், நீர் இயற்றிய அக்கணமே சிவமகா வாலைச்சித்தன் உள்ளிருந்து மேலெழுந்து சுழுமுனையில் அமர்ந்து விட்டான் சீடனே. அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனே எழுந்திருக்கின்றான், அவனே தவசீலன், அவனே சிவசீலன். ஒரு சிவமல்ல, பல்லான கோடி கோடி மடங்குள்ள சிவாற்றலை எல்லாம் ஒன்றாக வைத்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தன். எவனடா சிவமகா வாலைச்சித்தன்? அடிக்கொரு முறை உணர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். எங்கும் அவனை பெயர் பலகையில் கூட கண்டதில்லை, எவ்வாலயத்திலும் கண்டதில்லை, எவனும் உரைத்ததில்லை, எந்நூலிலும் கேட்டதில்லை, கற்றதில்லை, எவரும் கூறவில்லை. எங்கிருக்கின்றான் என்னும் விடை படிப்படியாக ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து உரைத்து கொண்டிருக்கின்றோம். அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் உரைத்து கொண்டே இருப்போம். கடைசி வரை புரியாது சிவமகா வாலைச்சித்தன் யாரென்று. ஏனெனில் அவன் உணர்ந்தால் சிவமகா வாலைச்சித்தனை உணரலாம் என்னும் நிலை கொண்ட வார்த்தையாகும் அவ்வார்த்தை. கோடான கோடி யுகங்களில் இருக்கக்கூடிய புண்ணியத்தை வைத்திருக்கின்றான் சிவமகா வாலைச்சித்தன் என்றால் புண்ணியம் எங்கிருந்து வருகின்றது? பாவங்கள் தொலைகின்ற பொழுது புண்ணியங்கள் வருகின்றது. பாவத்தை எவன் தொலைக்கின்றானோ அவன் புண்ணியத்தை அறிவான். புண்ணியத்தை அறிகின்ற போது சிவமகா வாலைச்சித்தனை அறிவான் யார் என்று உரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது உணர வேண்டிய பொருள் என்று அகத்தியன் உணர்த்தி அவ்வாறு அவ்வுணர்தல் நிலையில் மேம்பட்ட நிலையினை தொட்டு வருகின்ற அற்புதமான சீடனே அது தவ குண்டலினி என்னும் பேராற்றல். சிவமகா வாலைச்சித்தன் மேலெழுகின்றான், ஆசி தருகின்றான். அற்புதமாய் வாழும் குருவினை சிவமாக, சித்தனாக, திருமுருகனாக, பரந்தாமனாக, 10 அவதாரமாக, பஞ்சபூதமாக, பிரபஞ்ச ஆற்றலாக எண்ணி வளம் வருகின்ற உமக்கு கிடைக்கின்ற நல் தவ பரிசாகும் அது என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய கிளை சபை மென்மேலும் உயரட்டும். ஆற்றல் கொண்ட சீடர்கள் உம் பின்னால் வலம் வரட்டும். உம் பின்னால் வலம் வருகின்ற திருமுருக சேனைகளை வைத்து சிவமகா வாலை சித்தன் கலியுக மாற்ற நிகழ்வு என்னும் சம்ஹார நிகழ்வினை தொடங்கி நடத்துகின்றான். அவ்வாறு நடத்துகின்ற வேள்விக்கு உம்முடைய யாக குண்டமும் அதற்கு உறுதுணையாக நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். பிரபஞ்ச மகா சபையின் முதன்மை சீடனாகிய உமக்கு என்று அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.